வீடே பிரியாணி வாசத்தில் தூக்குதுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சூப்பரான திண்டுக்கல் ஸ்டைலில் ஒரு சீரக சம்பா தம் பிரியாணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா அந்த அவுட்புட் வந்திருக்கு. கொஞ்சம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதிகமான மெனக்கெடு இருக்கதான் செய்யுது. முத நாளே நம்ம மசாலாலாம் ஊற வச்சு அரைச்சி அந்த ரைஸோட பக்குவத்தை உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அடுப்பு பற்ற வச்சு ஒரு 200 நெய்ங்க, நல்ல பசு நெய் அல்ல எருமை நெய் ஏதாவது சேர்த்துங்க. கடலை எண்ணெய் 100 செக்கில் ஆட்டின எண்ணெயாக சேர்த்துங்க. தீ நிதானமாகவே இருக்கட்டும். இப்போ 250 கிராம் பல்லாரி வெங்காயம் நல்லா பொடி பொடியாக, அதாவது நீல வாக்கில் நல்லா நைஸாக வெட்டிக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா கரைஞ்சி வரும். இது கூடிய பேருக்கு 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 2 கிராம்பு இது மட்டும் சேர்த்துருக்கிறேன். கொத்தமல்லி புதினா தலா 20 கிராமுங்க. ரெண்டுமே 20 கிராம் கட் பண்ணி பாதி மட்டும் நம்ம இப்போ சேர்த்து நல்ல பொன்னிறமாக வதக்கிடலாம். தோல் உரித்து அரைச்ச பூண்டு 150 கிராம் நல்லா திக்காக அரைச்சிக்குங்க. அது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடுவோம். கொஞ்சம் கூட அடி பிடிக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிச்சுங்க. இதுவே இந்த ஸ்டைலில் மட்டன் பிரியாணி இருந்தால் நீங்கள் இஞ்சி பூண்டெல்லாம் ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியமே இல்லை. இது சிக்கன் பிரியாணி இல்லையா, ரொம்ப நேரம் நம்ம வேக விட மாட்டோம். அதனால் நல்லா வதக்குங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா தோல் உரித்து அரைச்சது 100 கிராமுங்க. அதையும் நல்லா திக்காக அரைச்சி ரெண்டும் நல்லா அடி பிடிக்காமல் நிதானமான தீயில வதக்கிட்டே வாங்க. கம கமன்னு வாசனை வரும். இப்போ 45 கிராம் கல் உப்பு, 10 கிராம் சக்தி தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் இந்த ரெசிபிக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மொத்தமாகவே கொஞ்சம் நல்ல டார்க்காக வரணும்னா நீங்கள் பச்சை மிளகாவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். அது இன்னும் உங்களுக்கு நல்லா அந்த டார்க் கலரை கொடுக்கும். தக்காளி ஜஸ்ட் ஒரு 100 கிராம் தான் கொடுக்குறேன். ஆக்சுவலாக ரெசிபியில் வந்து தக்காளியே இல்லாமல் தான் செய்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு லைட் ப்ரௌன் கலர் வரட்டுங்கிறதுக்காக தக்காளி கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 100 கிராம், ஒரே ஒரு பெரிய தக்காளி தாங்க. பெரிய வெங்காயம் 3 எடுத்துருந்தேன், தக்காளி ஒன்றே ஒன்று தான் எடுத்துருங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா இதுதாங்க மெனக்கெடணும். முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. இதில் என்னென்ன லிஸ்ட்டு கொடுத்துருக்கு பாருங்க. 7 கிராம் பட்டை, 1.5 கிராம் கிராம்பு, 2 கிராம் ஏலக்காய், ஒரு அனாசிப்பு, ஜாதி பத்திரி பாதி. இதெல்லாம் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நல்ல மிக்சி ஜாரில் சந்தனம் பதத்துக்கு அரைச்சிங்க. அதை நீங்கள் சேர்க்கும் போது பிரியாணிக்கு ஒரு நல்ல வாசமும் நல்ல கலரும் கிடைக்கும். பிரியாணி தாளிக்க ஆரம்பிக்கும் போது 1 கிலோ அரிசி ஊற வச்சுருக்கோம். அதுக்கு 1க்கு 1.5 தண்ணி எடுத்து சுடு தண்ணியாக போட்டு வச்சுருக்கோம் இன்னொரு அடுப்பில். சரிங்களா? இப்போ சின்ன வெங்காயம் இடிச்சது மொத்தம் 150 கிராமுங்க சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்துங்க. அதுவும் நல்லா கமகமன்னு வாசனை வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குனீங்கன்னா சின்ன வெங்காயமும் காணாமல் போயிடும். நெய்யில் சின்ன வெங்காயம் வதங்கினா சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு ருசியாக வந்துருங்க பிரியாணி. அது நல்லா வதக்கின உடனே இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகா, பேலன்ஸ் இருக்கிற கொத்தமல்லி புதினா, அது 150 கிராம் வெங்காயத்தில் பாதி நீங்கள் இதில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். தயிர் ஒரு 2 ஸ்பூனுங்க. இது நம்ம அளவு தயிர் 150 வச்சுருக்கோம், அதுலேருந்து எடுத்து போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா திக்காக அரைச்சிட்டு அதை அலசியும் ஊற்றிக்கலாம். இதோடு சேர்ந்து நல்லா வதங்கும் போது பிரியாணிக்கு ஒரு லைட்டாக டார்க் கலர் நல்லாவே கிடைக்கும். வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நம்ம நல்லா இப்போ கரைச்சிட்டோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, மொத்தமே 150 கிராம் தான். அரைக்கிறதுக்கு நான் இதில் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். பேலன்ஸ் இப்போ போட்டுக்கிறேன். நல்லா திக்கான தயிருங்க, வீட்டிலே உர ஊற்றுனது. அந்த மாதிரி பார்த்து எடுத்துங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போ 1 கிலோ சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு சிக்கனை சின்ன சின்ன பீஸாக போடுங்க. அப்போ நல்லா மசாலா ஊறி வரும். இந்த சிக்கன் கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மசாலாவை பரட்டி விட்டு மூடி போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு எடுத்துகிட்டே இருங்க. இப்போல்லாம் தீ வந்து எப்படி இருக்கணும், மீடியமாகவே இருக்கட்டுங்க. அப்போ தான் கலர் நல்லா கோட் ஆகும். 5 நிமிஷம் இருக்கலாமேன்னு அப்படியே மூடி போட்டு விட்டுறாதீங்க. அடிக்கடி திறந்து திறந்து பார்த்து கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் சிக்கனில் நல்லா அந்த கலர் ஏறி வரும் எல்லா பக்கமும். அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கனோட கலர் ஏறினது போதும்னு தோணுதோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சுட்ருக்கோம் இல்லையா சுடு தண்ணி, ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சீரக சம்பா அரிசியாக இருந்தால் இந்த சீரக சம்பா அரிசிக்கு நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்படியே நல்லா பஞ்சு போல் வருங்க. அதனால தான் இப்போ நம்ம கொதிக்க வச்சு சேர்த்துக்கிறோம். கொதிக்க வச்சு சேர்க்கறதுல பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, மசாலாவில் சிக்கன் இப்போ வந்து நல்லா கலர் வந்துருச்சு இல்லையா, இந்த கலர் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். உடனே அடுத்த ஸ்டேஜுக்கு போய் கொதிக்க ஆரம்பிச்சிடும். பச்சை தண்ணியை ஊற்றுனீங்கன்னா கறியெல்லாம் கழுவி விட்ட மாதிரி போய் திரும்பியும் வெள்ளையாகி அப்புறம் அந்த மசாலா கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ சுடு தண்ணி ஊற்றுறதுனால உடனே கொதி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த தவா ஒன்று வச்சுங்க. பழைய தவா எப்போவுமே தம் போட வச்சுங்க. இது மெல்லிசான சட்டி, அதனால் நான் தவா வச்சுட்டு அதுக்கு மேலே இப்போ மசாலாவை தூக்கி வச்சுட்டேன். இந்த தவா சூடாகி மசாலா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மூடி போட்டு வச்சிடலாம். எப்படியும் ஒரு 5-6 நிமிஷத்தில் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடும். அது கொதி வர அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை எப்போவுமே ஊற வச்சுட்டு நேரடியாக எடுத்து போடாதீங்க. வடிகட்டியில் கொட்டி வைங்க. ஒரு ட்ராப் தண்ணி கூட அதில் இல்லாமல் இருக்கிறது உங்கள் பிரியாணிக்கு சேஃப்டி. இல்லைன்னா லைட்டாக குழஞ்ச மாதிரி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அரிசி செலக்ட் பண்ணும்போது நல்ல பழைய அரிசியாக செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா உதிரியாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம லெமனை சேர்த்துட்றோம். லெமனை சேர்த்த பின்னாடி மூடக்கூடாதுங்க அரிசி கொட்டுற வரைக்கும். ஸோ லெமன் வந்து ஒரே ஒரு பழம் சேர்த்துங்க. ஒரு நல்ல ஒரு கொதி வந்த உடனே அரிசியே இதில் சேர்த்துக்கிறங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் நீங்கள் டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைங்க. நல்லா கொத கொத கொதன்னு கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம மூடி போட வேண்டாம். மெது மெதுவாக மெது மெதுவாக கிண்ட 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் தண்ணியும் ஈவனாக வந்துருங்க. அந்த ஈவனாக வர ஸ்டேஜில் தான் நீங்கள் உப்பே பார்க்கணும். முன்னாடியே உப்பு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு என்ன தோணுன்னா கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் இந்த 45 கிராம் உப்புங்கிறது வந்து அப்படியே ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் உப்பு செக் பண்ணக்கூட வேண்டாம். நான் நான் பிராண்டட் சால்ட் தான் போட்டிருக்கேன். இப்போ சமமாக வந்த உடனே நம்ம என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 கொட்டாங்குச்சியை கொளுத்தி நெருப்பாக ரெடியாக வச்சுருந்தோம். ஃபுல் சிம்மில் வச்சு 15 நிமிஷம் தம் பண்ணிட்டேங்க. 15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, உடனே நம்ம திறக்கலாமான்னா திறக்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு டோட்டலாக 25 நிமிஷம். 15 நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அடுத்து ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்குறோம். திறந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து அந்த ஆவியெல்லாம் உள்ளே நின்று குபு குபுன்னு வருது பாருங்கள். சைடு செக் பண்ணி பாருங்கள், அடி பிடிக்கல.
தண்ணியும் நிற்கல. இப்போ ரைஸை உடச்சி விட்டிங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்போவுமே இந்த சீரக சம்பா தம் பிரியாணி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சாப்பாடு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டின மாதிரி தான் இருக்கணும். அதுதான் பதமே. ரொம்ப ட்ரையாக வேற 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 வேறன்னு இருக்கக்கூடாது. வடி பிரியாணி மாதிரி தம் பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கணும். பிளேட் அடித்து கொடுத்ததை அப்படியே நம்ம லைட்டாக அப்படி தொட்டோம்னா ரைஸ் அப்படியே உதிர்ந்து போனோம். அதுதாங்க பதம்.
திண்டுக்கல் பிரியாணி திண்டுக்கல் பிரியாணி தாங்க. பீஸ்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
செம்மையாக வந்துருக்குங்க. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.